Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் ப்ரெட் இருந்தால் போதும், ஈவினிங் டைமில் சுலபமாக இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நம்ம ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாகவும் பேக் பண்ணி தரலாம். இது பத்து நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே சில்லி ஃப்ளாக்ஸு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு முட்டை எடுத்துக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு இது போல் மசாலா பொருள் சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ பவுடரும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட தனி மிளகாய் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மசாலானா நல்லா கலந்து வரணும். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூடவே நான் மூணு முட்டையை சேர்த்துக்க போகிறேன். நான் இன்னைக்கு நாட்டுக்கோழி முட்டை தான் எடுத்திருக்கேன். இந்த முட்டையை இது போல் உடச்சி இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை வந்து சேர்த்துக்க விருப்பமோ அத்தனை முட்டையும் எடுத்து சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு இந்த பிரெட் ஸ்நாக்ஸு ரெண்டு பசங்க தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சேன். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்யணுமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மசாலா பொருளும் முட்டையும் பார்த்து நீங்கள் கூட குறைய சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா இது போல் கலந்து விடணும். இந்த மசாலா இந்த முட்டையோடு சேர்த்து நல்லா அடித்து கலந்து விடணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டால் போதும். இது நல்லா கலந்து விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயே கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணதுக்கப்புறம் நல்லா ஸ்லோ பண்ணிப்போம் ஸ்டவ்வை. இப்போ நம்ம ப்ரெட்டை இது போல் ஸ்லைஸ் பண்ணி வச்சுட்டு இந்த முட்டையில் எடுத்து நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா டிப் பண்ணி எடுத்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல ஆல்ரெடி பிரெட் க்ரம்ஸு, அந்த பிரெட் க்ரம்ஸில் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் மேலே நல்லா வந்து ப்ரெஸ் ஆகிற அளவுக்கு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லா பக்கமும். இப்போ நல்லா இந்த பிரெட் க்ரம்ஸ் கோட்டிங் நல்லா ஒட்டி இருக்குது. இது நல்லா இப்போ எடுத்து சேர்த்து பொரிச்சிக்க போகிறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த பிரெட் க்ரம்ஸை சேர்த்த ப்ரெட்டை எடுத்து அப்படியே எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கலாம். இதை நல்லா ஸ்டவ்வை அப்படியே இந்த நேரம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா செவக்க வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த பக்கம் நல்லா ஒரு நிமிஷம் செவந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா சீக்கிரமாக வெந்துடும் நமக்கு. ப்ரெட்டுன்றதுனால இது ரொம்ப நேரம் நேரம் எடுக்காது வேகிறதுக்கு. இந்த முட்டை மட்டும் நல்லா வெந்து வந்தாவே போதும், ஈஸியாக கலர் மாதிரி செவந்து வந்துடும். இதை நல்லா மொத்தத்தில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இந்த ரெண்டு ப்ரெட்டும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இதை எடுத்து அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எவ்வளோ சுலபமாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கூட செஞ்சு கொடுக்கலாம். பேச்சுலர்ஸ் கூட இது போல் ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மைதா ப்ரெட்டுக்கு பதில் வீட் ப்ரெட் எடுத்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான முறையில் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் பிரெட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டது போல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.